எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எஸ் வி ரங்கராவ் என்ன அபாரமான ஒரு நடிகர் தெரியுமா? அவருடைய நடிப்பிலே நின்ற படங்கள் ஏராளம். அதிலே ஒரு படம்தான் படிக்காத மேதை. அதிலே ஒரு பின்னணியாக ஒரு பாட்டு ஒன்று, பாரதியாருடைய பாட்டு, கே வி மகாதேவனுடைய இசையமைப்பிலே வரும். இன்னைக்கு கூட நம்ம அந்த பாட்டை கேட்கும்போது அது எப்படி வந்து அந்த டைரக்டர் அந்த சூழ்நிலைக்கு அந்த பாட்டை வந்து சிங் பண்ணார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பாட்டை தவிர வேற எந்த பாட்டும் அந்த இடத்துல எடுபடாது. அவ்வளவு அருமையான பாட்டு. சீர்காழி கோவிந்தராஜன் உயிரை கொடுத்து பாடியிருப்பார். கே வி மகாதேவனுக்கு சீர்காழி கோவிந்தராஜன் குரல் மீது வந்து ரொம்ப ஒரு பெரிய மதிப்பு. காரணம் என்னன்னா அந்த குரலினுடைய அமைப்பு, அந்த குரலினுடைய மணித்தன்மை, கொஞ்சம் கூட உச்சரிப்பில் வந்து குறைவில்லாத உச்சரிப்பு, ஸ்ருதி சுத்தம், பாவம் எல்லாம் சேர்ந்து அந்த சீர்காழி கோவிந்தராஜன் எந்த பாட்டுக்கு பயன்படுத்தணுமோ அந்த பாட்டுக்கு கட்டாயமாக ஜி ராமநாதன்ல ஆரம்பித்து எல்லோருமே அவரை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர் பாடிய பாடல்கள் குறைவாக இருக்கலாம், ஆனாலும் கூட அவரை எந்த பாட்டு, அவர் பாடின எல்லா பாட்டுமே ஹிட். அதுதான் சீர்காழி கோவிந்தராஜன் அவருடைய குரல்ல இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை. இந்த படிக்காத மேதை என்கிற படத்துல எஸ் வி ரங்கராவ் இந்த சீர்காழி கோவிந்தராஜன் குரலிலே ஒலிக்கக்கூடிய எங்கிருந்தோ வந்தான் அப்படிங்கிற பாட்டு, கே வி மகாதேவனுடைய இசை. அதில் சிவாஜி கணேசனுக்கு ரொம்ப ஆட் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க எஸ் வி ரங்கராவ் வந்து தன்னுடைய முகபாவங்களை அவ்வளோ அவ்வளோ டோட்டலாக பிழிஞ்சு கொடுத்துருப்பார். டோட்டலாக பிழிஞ்சு கொடுத்துருப்பார். இந்த படிக்காத மேதை படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிவாஜி கணேசன், எஸ் வி ரங்காராவ், கண்ணாம்பா, சவுகார் ஜானகி எல்லோரும் நடித்த படம் இது. இது ஐம்பத்தி மூணில் வந்த ஒரு பெங்காலி திரைப்படம் ஜோக் பியோக்கின் அப்படிங்கிற படத்தினுடைய ரீமேக் தான் இது. இது ஆஷா பூர்ணா தேவியின் வந்து ஒரு கதை. அது அந்த நாவலை அடிப்படையாக கொண்டு வந்தது. இது ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்து ரொம்ப அருமையான சக்ஸஸ் இது. இந்த இயக்கம் வந்து பீம்சிங், திரைக்கதை வந்து பீம்சிங் தான் அமைச்சிருப்பார். ஆனால் இந்த உரையாடல் பார்த்தீங்கன்னா உரையாடல் சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து உரையாடல்களை எடுத்திருப்பார். அவரை வந்து டயலாக் எழுதுறதுக்கு ஆளே கிடையாது இல்லையா? அந்த காலத்தில் இந்த படத்தை பற்றி ஆனந்த விகடன் சொன்னது என்ன தெரியுமா? இதில் எல்லாருமே வேலை செஞ்சிருந்தாலும் கூட சிவாஜி கணேசனுடைய அந்த அப்பாவித்தனமான நடிப்பு அப்படியே கண்களில் நிற்கிறது. அது சாதாரண ஸ்கிரிப்டை வந்து ஒரு வெற்றிகரமாக்கக்கூடிய ஒரு கலையை வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தன்னுடைய உரையாடல் மூலமாக செய்திருப்பார்ன்னுட்டு இன்னொரு இயக்குனர் சி வி ஸ்ரீதர் அந்த கோ கோபாலகிருஷ்ணனை பாராட்டி இருக்கிறார். நூறு நாளுக்கு மேலே திரையரங்குகளில் ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்ற ஒரு படம்.
இதெல்லாம் நிறைய பாடல்கள் கண்ணதாசனும் எழுதியிருக்கிறார். அதாவது ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, சீவி முடிச்சு சிங்காரிச்சு, உள்ளதை சொல்வேன், இதெல்லாம் அற்புதமான பாட்டு தான். ஆனாலும் இந்த பாட்டு ஒரு அசரீரி ஆட்டம் வரக்கூடிய இந்த பாட்டு பாரதியாரனுடைய அற்புதமான பாட்டு. அது எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? ரொம்ப அற்புதமான விஷயம்.
வந்தான் இடைச்சாதி நான் என்றான், எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன்.
என்ன அற்புதமான வரி பாருங்க. எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான், இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். பாரதி உருகி உருகி பாடியிருப்பார். கண்ணனை நினைச்சு உருகி உருகி பாடியிருப்பார். சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திருப்பான், சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைப்பான், கண்ணை இமை இரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான். நீங்க படத்தோட பொருத்தி பார்க்கணும். நீங்க அந்த எஸ் வி ரங்கராவுக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் அனாதையாக வந்து இந்த சிவாஜி கணேசன் வந்து இவர் சொல்ற வேலையெல்லாம் கேட்டு அந்த குடும்பத்தை தன்னுடைய குடும்பமா நினைச்சு, எனக்கு வேற குடும்பமே இல்லை, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கிறாங்கிற மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சொந்தம். ஆனா இவர் உறவு கிடையாது, எங்கிருந்தோ வந்தான். இப்போ அந்த கண்ணனை நினைப்பது போலவே இங்க வந்த இந்த அனாதை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவரை நினைக்கிறார் அப்படி என்று சொன்னால் இந்த உணர்வு தான் அந்த இடத்துல முக்கியம். அந்த உணர்வு தான் முக்கியம். அதுக்கப்புறம் அவர் பாடுறார் பாருங்க, கண்ணை இமை இரண்டும் காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுற காக்கின்றான், வாய் முணுத்தல் கண்டறியேன். கண்ணன் அந்த கேரக்டருக்கு பேர் அந்த இடத்துல ரங்கன். கண்ணனை நினைச்சு பாடுற பாட்டை அப்படியே ரங்கனுக்கு மாத்துவார். அது இன்னும் அபாரமா இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க ஒரு சரணம், நம்முடைய இதயத்தை அப்படியே சீர்காழி கோவிந்தராஜனுடைய குரல் பிசைய வைக்கும். அவ்வளவு அற்புதமான பாரதியனுடைய வரிகளை உயிர் கொடுத்து கே வி மகாதேவனின் இசையில் அவர் பாடியிருப்பார்.
பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன், பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன். கண்ணனால் பெற்று வரும் நன்மை எல்லாம் பேசி முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய்.
இந்த சீர்காழி கோவிந்தராஜன் குரல் அந்த படிப்படியாக எப்படி மேலே போகுது பாருங்க. பற்று மிகுந்தவரை பார்க்கின்றேன், கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய், அப்புறம் தூக்குவார் பாருங்க, எவ்வளவு தூக்குறார் பாருங்க. பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய். இந்த பார்வையிலே சேவகனாய் என்கிற இடம் வருகின்ற பொழுது அப்படியே கீழே ஒரு சேவகனுக்கு இருக்க வேண்டிய அந்த அடக்கம் இருக்குது இல்லையா, அந்த குரல்லையும் அது இசையமைப்பாளனுடைய அந்த அற்புதமான அந்த விஷயமா, இல்லை சீர்காழி கோவிந்தராஜன் குரல் செய்கின்ற மாயாஜாலமா, அல்லது அந்த காட்சி. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சார், சில பாடல்கள் வந்து பாடல் ரொம்ப அபாரமாக இருக்கும், ஆனால் அந்த சினிமாவை பார்க்கக்கூடாது, நம்ம பாட்டு தான் கேட்கலாம். இன்னும் சில விஷயம் காட்சி உயிரை கொடுத்து எடுத்திருப்பாங்க, ஆனால் அந்த பாட்டு ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. ஆனால் பீம்சிங் வந்து அந்த பாட்டை எப்படி ஷூட் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு உயிரை கொடுத்து எஸ் வி ரங்கராவை எப்படி நடத்தி நடிச்சிருக்கிறாரு, அந்த குரல்ல அத்தனை மாயாஜாலங்களையும் காட்டி அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் எப்படி உயிர் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சாதான் இந்த பாட்டு நமக்கு புரியும். நம்ம நமக்கும் அந்த மாதிரி ஒரு உறவுகள் இருந்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் அப்படி என்பதை நினைத்து வைக்கக்கூடியது. அந்த உறவுகள் இல்லாட்டி எப்படி? இங்கே பாரதி கண்ணனை உறவாக கொள்ளுகின்றார். நம்மவும் அதே இறைவனை உறவாக கொண்டால் நிச்சயமாக நம்மை அவன் காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு தான் இந்த பாட்டு. ஒரு தரம் கேட்டு பாருங்க.